கீழக்கரையில் கூடுதல் அரசு தாலுகா மருத்துவமனை கட்டிடம் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அடிக்கல் நாட்டு விழா. மும்மத குருமார்கள் கூட்டு பிரார்த்தனை. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் அரசு தாலுகா மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட்ட கூடுதல் கட்டிடம் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் தலைமையில் மும்மத குருமார்கள் பிரார்த்தனையுடன் அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு கீழக்கரை நகர செயலாளர் பஷீர் அகமது, கீழக்கரை நகர்மன்ற தலைவர் செஹனாஸ் அபிதா, நகர்மன்ற துணைத் தலைவர் ஹமீது சுல்தான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கீழக்கரை தாலுகா அரசு மருத்துவமனை மருத்துவர் ஜவாஹிர் குசேர் வரவேற்புரை ஆற்றினார். மேலும் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் பேசுகையில், தரம் உயர்த்தப்பட்ட தாலுகா அரசு மருத்துவமனை ஒன்பது கோடி ரூபாய் செலவில் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும், கீழக்கரை உரங்கடங்கில் கட்டப்பட்டு வரும் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும், விரைவில் அனைத்து பணிகளும் நிறைவடையும் எனவும் தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கீழக்கரை நகராட்சி ஆணையாளர் செல்வராஜ், நகராட்சி பொறியாளர் அருள், நகராட்சி சுகாதார ஆய்வாளர் பரக்கத்துல்லா, திமுக அயலக அணி அமைப்பாளர் இப் இப்திகிர் ஹசன், திமுக நகர் துணைச் செயலாளர் ஜெயினுதீன், ஒன்றிய பெருந்தலைவர் கே டி பிரபாகரன், கீழக்கரை நகர்மன்ற உறுப்பினர்கள் சஃப்ராஸ் நவாஸ், சித்திக் மீரான் அலி, நஸ்ருதீன், சுஹைபு சேக் உசேன், சகினா பேகம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
والحمد لله رب العالمين.
வருக வருக என வரவேற்கின்றோம். இவ்விழாவிற்கு சிறப்பான முறையில் சிறப்பாக அமைத்து தர முழு ஒத்துழைப்பு கொடுத்து ஆதரவு அளித்த சுல்தான் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றார்கள். பெரியவர்களே, தாய்மார்களே,
அதுக்கு நமக்கு வந்து நிதி ஒதுக்கி நமக்கு செஞ்சு தரேன்னு சொல்லி உறுதி கூறியிருக்காங்க. இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் இந்த ஏரியாவுக்கு நமக்கு நீண்ட நாள் கீழக்கரை.
பணிக்கான அடிக்கல் நாட்டு விழாவை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்விழாவிற்கு ஒத்துழைப்பு வருகை கொண்ட அனைவர்களையும் நகராட்சி சார்பாகவும் நகர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அன்புடன் உங்களை அழைக்கின்றோம். பொதுமக்கள் சார்பாகவும் கீழக்கரை சார்பாகவும் வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் தெரிவித்துக் கொள்கின்றார்கள். இன்றைய தினம் இரண்டு சிறப்பான முத்தான மகத்தான திட்டம் அடிக்கல் நாட்டு விழா திட்டம் ஒன்று மாவட்டத்துக்கு.